வணக்கம், nerupputhamizhan. Ajith எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? எப்படி ஒரு சமூக சேவை செய்கிறாரு தெரியுமா? செய்யட்டும், பெரிய ஆளாகவே இருக்கட்டும். அரசியலுக்கு வர முடிஞ்சதா? முடியல. இல்லை, அரசியலுக்கு சாதாரணமாக ஒருத்தர் வர முடியும்னு நினைக்கிறீங்களா? அரசியல் அப்படிங்கிறது ஒரு பெரிய வந்து சாக்கடை. அந்த சாக்கடைக்கு உள்ளே நீங்கள் இறங்குறீங்கன்னா இறங்கிட்டு மேலே வர முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அவ்வளோ பெரிய சாக்கடை அந்த அரசியல். அவ்வளவு பெரிய சாக்கடைக்குள்ள நான் குதிக்கிறேன்னு சொல்லி ஒருத்தன் வரான்னா உள்ள, அது சாதாரண விஷயம்னு நினைக்கிறீங்களா? அந்த சாக்கடையை நான் சுத்தம் பண்ணி நல்ல தண்ணி எடுக்க எடுக்க போகிறேன் அப்படின்னு ஒருத்தன் வர்றான்னு சொல்கிறான்னா அவனுக்கு என்ன கட்ஸ் இருக்கும் தெரியுமா? அவன் எவ்வளோ பெரிய கெத்து தெரியுமா? இப்போ இந்த விடயத்தில் ajith என்னதான் ஆயிரம் கோடிக்கு நல்லது பண்ணிக்கிட்டு இருந்தாலும் நாட்டுக்கு எதுவும் செய்ய முடியாது. இல்லை, தனிப்பட்ட ஒரு முறையில் பத்து பேருக்கு சோறு போடலாம், பத்து பேருக்கு மற்ற சில விஷயங்கள் செய்யலாம், உதவிகள் செய்யலாம். இது பத்து பேருக்கு செய்கிறதுனால பத்து பேருக்கு செய்கிறதுனால அது ஒரு மாநிலத்திற்கு செய்யக்கூடிய சேவையாக மாற மாறாதில்ல. ஒவ்வொரு தனி மனிதனுடைய சேவையும் ஒரு மாநிலத்திற்கு தேவையாகாதில்ல. நான் கூட தான் பத்து பேருக்கு உதவி செய்கிறேன், அதனால எல்லா சமூகமும் வளர்ந்துருமா? ஆனால் அரசியல் என்கின்ற ஒன்றில் மட்டும்தான் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஒருத்தன் அரசியல்வாதியாக இருக்கும்போது மட்டும்தான் ஒரு பெரிய புரட்சியை மா மாற்ற முடியும். அரசியல் அதிகாரம் என்கின்ற ஒன்றை வைத்து அடுத்த தலைமுறைக்கான ஒரு ஒரு பல மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். இப்போ அரசியலுக்கு வர்றது எவ்வளோ பெரிய ஆபத்து தெரியுமா? அரசியலில் வந்தால் ரோட்டில் போகிறான் வரவன்லாம் துப்பிட்டு போவான், ரோட்டில் போகிறான் வரவன்லாம் திட்டிட்டு போவான். அப்படி பார்க்கும்போது vijay அரசியலுக்கு வந்திருக்கிறாருன்னா அவருக்கு மகுடம் சூட்டணும். இங்கே அஜித்தை விட யார் பெரிய ஆள்? vijay தான் பெரிய ஆள். அவன் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கிறான் பார்த்தீங்களா? நான் திரைப்படத்தில் அஜித்துக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு கொள்கை கோட்பாடு இருக்குது. அவர் தன்னுடைய வாழ்க்கையில் கார் பந்தயம் அங்கே இங்கே அதில் அவர் தன்னுடைய கவனத்தை செலுத்துறாரு. அதை நான் வரவேற்கிறேன். நான் அதை வந்து அவரை வந்து நான் குறை சொல்ல விரும்பலை. ஆனால் அரசியலுக்கு வர்றதுக்குன்னு ஒரு கட்ஸ் வேணும் பாஸ். அரசியலுக்கு ரஜினியால் வர முடிஞ்சிச்சா? கமல்னால அரசியலில் வெல்ல முடிஞ்சிச்சா? கேப்டன் விஜயகாந்தால் அரசியலில் வெல்ல முடிஞ்சிச்சா? இது வரைக்கும் நடக்கலை. ஆனால் எம்ஜிஆருங்கிற ஒரு ஒருத்தர்னால வெல்ல முடிஞ்சது, ஜெயலலிதா அம்மையாருங்கிற ஒரு பெ ஒரு பெண்மணினால வெல்ல முடிஞ்சது. ஏன் அந்த ஒரு மாற்றத்தை இவரால் ஏற்படுத்த முடியாதுன்னா இவர் வர்றாரு. அரசியலுக்கு வருவது சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. இந்த அரசியலில் நான் இறங்கி சுத்தம் பண்ணுறேன் அப்படிங்கிறது உலகத்தில் இந்த ஆயிரத்தில் ஒருத்தர் இருப்பான் பாருங்க, அந்த லட்சத்தில் ஒருத்தனால தான் அரசியலில் களமிறங்க முடியும் என்கின்ற ஒன்றை ஒருவ ஒருவன் ஒரு முடிவை எடுக்கின்றான் என்றால் அவன் ஒருவன் தான் ஒரு சமூகத்தினுடைய ஒரு பாதுகாவலனாக, ஒரு அரவணைப்பாக உருவெடுக்க முடியும்.